மீன் குஞ்சு நான் வந்து விடுறது வந்து 2000 மீன் விடுவேன். ஆட்டோமேட்டிக் குறைய குறைய வந்துடும். 3 ரூபாய்க்கு கம்மி யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா மீன் மறுபடியும் வந்து ஒரு 2000 மீன் குஞ்சு வாங்கி நானே விட்டேன் சொந்தமாக. சொந்தமாக விட்ட உடனே எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எஸ் காந்தி, கவனூர் புச்சேரி கிராமம். நான் வந்து 2012-13லேருந்து வேளாண் பொறியியல் துறையில் வந்து மீன் குட்டை எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு சொந்தமாக வந்து 3 ஏக்கரா நிலம் இருக்குது. அதில் வந்து ஒரு 2 ஏக்கராவில் வந்து ஒரு 30 சென்ட் சொந்தமாக எடுத்து கொடுத்தாங்க அவங்க மானியத்தில், புல் மானியத்தில். அதுக்கப்புறமா வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பயிற்சி எடுக்காதனால ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் ஏர் ஓட்டி கொஞ்சம் மீன் கொடுத்தாங்க கவர்மெண்ட்டில். கொடுத்த உடனே அதுக்கப்புறம் விட்டு பார்த்தா அதுக்கப்புறம் என்ன ஆகிப்போச்சு, அது நோய் வர ஆரம்பிச்சது மீனுக்கு. நோய் வந்த உடனே எல்லா மீனுமே செத்து வால் அழுகல் எல்லாமே சிதில்லாம் அடிஞ்சு அடிபட்டு கிட்டத்தட்ட எனக்கு வந்து லாஸ் ஆகிடுச்சு. அதில் மறுபடியும் ரெண்டாவது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா மாதாவரத்தில் பயிற்சி ஒரு மாதம் பயிற்சி கொடுத்தாங்க. அங்கே போய் எடுத்து அங்கே பயிற்சி எடுத்துகின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது மறுபடியும் அடுத்த வருஷம் மீன் கொடுத்தாங்க எனக்கு ஃப்ரீயாகவே. கொடுத்த உடனே அதுக்கப்புறமா கேவிகே காட்டு பக்கத்தில் பயிற்சி எடுத்தேன். அவங்களும் எல்லாம் புது புது இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நான் மறுபடியும் வந்து என்ன பண்ண, நிலத்தை எடுத்து உழுதி சுண்ணாம்பு போட்டேன். சுண்ணாம்பு போடாதனால தான் முதல்ல எனக்கு அடிபட்டு போச்சு. ரெண்டாவது அதுக்கப்புறமா வந்து அதுக்கு ஒரு தேவையான இயற்கை உரத்தெல்லாம் வந்து ரெடி பண்ணி போட்டு மறுபடியும் வந்து ஒரு 2000 மீன் கொஞ்சம் வாங்கி நானே விட்டேன் சொந்தமாக. சொந்தமாக விட்ட உடனே அது என்ன ஆகிப்போச்சு, நல்ல மாதிரியே வளர்ந்தது. அப்படி பார்க்க போனாக்க வந்து என்ன பண்ண, சீக்கிரமாக ஆகிப்போச்சு 2000 மீனில். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் என்ன பண்ணேன், ஒரு முன்னாடியே ஒரு சின்ன நாற்றங்கால் குளம் சின்ன குளமாக போட்டு அதில் குஞ்சு வாங்கி விட்டேன். குஞ்சு வாங்கி விட்டு ஒரு மாதம் ஆன உடனே அதுக்கு தீவனம் வந்து நைஸ் தவிடு, இந்த பவுட்ரு தீவனம், இது 1800 ரூபாய். இது 50 கிலோ மூட்டை. இது வந்து என்ன பண்ண, அப்படியே சின்ன குஞ்சாக கொடுப்பாங்க, ஒரு 1.5 இன்ச்சு குஞ்சு. அப்படியே மேலே போட்டு விட்டாமா அவங்க அது வந்து அப்படியே மேலே வந்து அப்படி இப்படி சாப்பிடும். சாப்பிட்டு ஃபிங்கர்லிங்ஸ் மாதிரி பெருசாக வளரும். பெருசாக வளர்ந்த உடனே ஒரு 12 கிராம் ஆன உடனே அதுக்கப்புறம் இன்னொரு அடுத்தது அண்ணாண்ட ஒரு குளம் 100 நாள் வேலை எடுத்து கொடுத்தாங்க கவர்மெண்ட்லேயே ஃப்ரீயாகவே. அதில் எடுத்து போய் கொட்டி அதுக்கப்புறம் அதில் ஒரு மாதம் வளர்த்தேன். ஒரு மாதம் வந்து 150 கிராம் 200 கிராம் வளர்ந்தது. 200 கிராம் கால் கிலோ சைஸ் வளர்ந்தோடனே இந்த பெரிய குண்டில் 35 30 சென்ட் குளத்தில் கொட்டிட்டேன். கொட்டின உடனே அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இந்த இந்த இது நைஸ் தவிடு, இது ரப் தவிடு, இது வந்து நைஸ் தவிடு, அரிசிலேருந்து எடுப்பாங்க இந்த தவிடு. அதுக்கப்புறம் கடல புண்ணாக்கு, இது எல்லாம் நானே சொந்தமாக தயார் பண்ணி பால் மாதிரி இது மாதிரி உண்டை மாதிரி பிடிச்சி புண்ணாக்கு இதை வந்து ஊற போட்டுடுவேன். ஊற போட்டு தண்ணி மாதிரி கலக்கிடுவேன். இந்த தவிடை போடுவேன், அந்த தவிடை போடுவேன். தவிடை போட்டு பிசைஞ்சோம்னா இது மாதிரி பால் மாதிரி வந்துடும், இது மாதிரி பவுடர் மாதிரி வந்துடும். இதை நான் என்ன பண்ண, பிடிச்சி பிடிச்சி இது மாதிரி தட்டு வாங்கி வச்சுருந்தேன். இதில் போட்டு அங்கங்கே தண்ணியில் விட்டுடுவேன். தண்ணியில் உள்ளே போயிடும் இது. அது மீனுங்கெல்லாம் வந்து இதை சாப்பிடும். சாப்பிட்டோடனே சுற்றி வந்து மீனுங்க சாப்பிடும். சுற்றி மீனுங்க சாப்பிட்டோடனே இது காலி ஆனோடனே தட்டு மேலே வந்துடும். இதை வந்து அப்படியே ஒரு பக்கமாக காற்றடிச்சின்னு வந்துடும். இது செட் ஆகலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் கொம்பு நட்டு இது மாதிரி உரி கட்டி இது மாதிரி உரி கட்டி கும்பலை கட்டி விட்ருவேன். ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட்ட உடனே இது ஈஸியாக நல்ல மாதிரி வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், தீவனம் வந்து 30 ரூபா கிலோ இது விற்பாங்க. இதை போயிட்டு வந்து நான் ஆஃபீஸில் வந்து இதுலேருந்து வாங்கின்னு வந்தேன். இதை வந்து என்னென்னா வாரத்தில் ஒரு நாளைக்கு கொடுப்பேன். நம்ம அதான் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அது நம்ம ஒரு நாள் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது மாதிரி. அதனால் இதை சாப்பிட்டா இன்னும் நல்லா ஹெல்த்தியாக வளரும். மற்ற நாளில் வந்து என்ன பண்ணுவேன், இந்த காய்கறி வேஸ்ட்டு, இது கோஸு, இது வந்து பீன்ஸு, இது வந்து கேரட்டு, இது உருளைக்கிழங்கு, அது வந்து நூக்கல், இது வந்து இது எல்லா காய்கறியும் என்ன பண்ணுவேன், ஒரு இதில் அண்ணன் இது மாதிரி கூடையில் போட்டு அவிச்சிடுவேன். கூடையில் போட்டு எல்லாத்தையும் கொட்டி பாயில் பண்ணி அப்படியே எடுத்து போய் என்ன பண்ணுவேன், இந்த தட்டுங்களை வச்சு விட்டுடுவேன். இந்த தட்டுங்களை கொட்டி கொட்டி உள்ளே வச்சு விட்டுட்டோம்னாக்கா அவிச்சு வைக்கணும் எல்லாத்தையுமே. தண்ணியில் வச்சுட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுடும். சாப்பிட்ட உடனே அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவேன், இது கோப்பர் புல், இது கோப்பர் புல், இதை வந்து என்ன பண்ணுவேன், அப்படியே போடுவேன். அப்படி இல்லைன்னா இது மாதிரி தூள் பண்ணி என்ன பண்ணுவோம், அப்படியே எடுத்து போய் கொட்டிடுவோம். கொட்டிட்டோம்னா அது காற்றுல மேலேயே மிதந்துக்கின்னு போகும். அது அது பாட்டுன்னு சாப்பிடும். ஆக்சுவலாக வந்து இது வந்து சாப்பிட்டு ஒரு 1/4 கிலோ சைஸ் வளர்ந்த உடனே நான் உடனே தீவனத்தை மாற்றிடுவேன். ரைஸ் மில்லில் வந்து எங்களுக்கு நொய் அரிசின்னு ஈஸியாக கிடைக்கும், கம்மி விலையில கிடைக்கும். அந்த அரிசி எடுத்துன்னு வந்துடும். இந்த கடல புண்ணாக்கை வந்து என்ன பண்ணோம், 1 கிலோ ஊற வச்சு கலக்கிடுவோம் தண்ணி மாதிரி. அதுக்கப்புறம் அதில் வந்து என்ன பண்ணோம், ஒரு 5 கிலோ அரிசி போட்டுக்குவோம். அது பெருசாக அந்த தண்ணி மொத்தம் ட்ரை இழுத்துக்கும் அரிசி ஊறி. அதுக்கப்புறமா எடுத்தாந்து இந்த தட்டில் அங்கங்கே உள்ளே வச்சு என்ன பண்ணுவோம், அப்படியே கட்டிடுவோம். இல்லை வந்து அப்படியே மிதக்க விட்டுருவோம். இது மாதிரி அரிசி என்ன பண்ணோம், ஆட்டோமேட்டிக்காக சாப்பிடும். சாப்பிட்ட உடனே அதை வந்து 1/4 கிலோ மீன் எது சாப்பிட்டாலும் நல்லா ஜீரணத்துக்கு வந்துடும். ஜீரணத்துக்கு வந்தோடனே அது வந்து நல்லா பக்காவாக சாப்பிட்ரும். அதை வந்து ரெகுலராக வைப்பேன். ஒரு கிடைக்கலன்னா வந்து அதை பழையபடியாக அந்த தவிடு புண்ணாக்கு தான். இதே தான் என்னுடைய சொந்த இது. மீதி நாளில் வந்து பழக்கடைக்கு போவேன். அங்கே கிடைக்கிற பழங்க வேஸ்டேஜ்களை போட்டு வைப்பாங்க. வாழைப்பழம், மாம்பழம், கிம்பழம் எல்லாமே. அதை எடுத்தாந்து என்ன பண்ணால் மாம்பழத்தில் அப்படியே போட்டுடுவோம். மாம்பழத்தை போட்டோம்னா அந்த கொட்டையெல்லாம் முக்காவாக மொத்தம் நல்லா சப்பி நல்லா சாப்பிட்றோம் எல்லாமே. இது வந்து மாம்பழம், இது மாம்பழம். இது கொட்டையெல்லாம் இந்த மரத்துலேருந்தே நிறைய விழும் பழுத்து. இதை வாரி வாரி போட்டுட்டுனாக்கா சுத்தமாக நல்லா சாப்பிட்றோம். இது சாப்பிட்டோன்னா இன்னும் பக்காவாக நல்லா வளர்ச்சி வரும். அந்த மீன் காய்கறிலாம் வந்து எல்லாமே அவிச்சு தான் நான் போடுவேன். நான் போட்டாக்க நல்லா வளர்ச்சி வரும். அதுக்கப்புறம் நோய் வரும் ஒரு நேரத்துக்கு. நோய் வந்து என்ன பண்ணுவேன்னா, நம்ம கல் உப்பு இருக்குது, கல் உப்பும் சுண்ண வந்து மஞ்சத்தூள் எதுவும் கலந்து என்ன பண்ணுவேன், அப்படியே ஊற்றினே வந்துடுவேன். கலக்கிட்டு ஒரு இதில் ஊற்றினே வந்தோன்னா இந்த மீனுக்கு என்ன பண்ணுவேன், மிரண்டு மிரண்டு அந்த மஞ்சத்தூளில் உள்ளே போகும். அந்த ஒட்டுண்ணிகள் இருக்கும், ஆங்கர் வாமுன்னு ஒரு ஒட்டுண்ணி இருக்கும். அப்புறம் செதில் அழுகுத்தான் இருக்கும். அந்த நோய்ங்களாம் எல்லாமே அதற்கு அது மாட்டு கொட்டிடும். அது உப்புனுடைய எரிச்சல் தண்ணி மேலே அது வந்து செத்து போயிடும் எல்லாமே. அதுக்கப்புறமா மஞ்சளை சுண்ணாம்பு கரைச்சி ஊற்றோம். சுண்ணாம்புல நீந்தி போனாலும் அதனுடைய இதுலையும் எல்லா புழுவெல்லாம் வீந்துக்கு செத்து போயிடும். இப்போ வந்து நம்ம தண்ணியினுடைய தரத்தை எப்படி பராமரிக்கணும்னா, நீர் மீன் வளர்த்துக்கு உண்டான தண்ணி எப்படி இருக்கணும்னு சொன்னாக்கா, தண்ணி வந்து கிளி பச்சை கலரில் இருக்கணும். டார்க்கு பச்சையாகவும் இருக்கக்கூடாது, அதே நாள் வெள்ளை நிறமாகவும் இருக்கக்கூடாது. கிளி பச்சையாக இருக்கிறது எப்படி கண்டறியும்னா, இது வந்து வட்டத்தட்டுன்னு பேர். இது வந்து வட்டத்தட்டில் வந்து ஃபுல்லாக மீட்டரெல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு பக்கம் ஒயிட்டு, ஒரு பக்கம் பிளாக் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து நம்ம தண்ணியில் ஒட்டு போனோம்னா அப்படியே சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. 10, அது 5, 10, 20, 30 அப்படி 30, 25, 30ன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் விட சொல்ல 20லே மழை சொன்னாக்கா அதிகமான பாசி அடர்த்தி அப்படி இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா அதிகமான பாசி அடர்த்தி பாதி தண்ணி வெளியே ஏற்றிடணும். பாதி தண்ணி நம்ம கிணத்து வெல் வாட்டரோ இல்லை போர் வாட்டரோ எதுவாக இருந்தாலும் மறுபடியும் புது தண்ணி குட்டைக்கு ஏற்றணும். குட்டைக்கு ஏற்றினா அந்த கிளி பச்சை கலரில் வந்துடும். சரி, கிளி பச்சை வரல 40, 30, 50ன்னு இப்படி போனாக்கா அப்போ பாசி இல்லைன்னு அர்த்தம். மீன் வந்து உண்டான தேவையான இயற்கை உணவு அதில் இல்லை. அப்படி பண்ண சொல்ல அதுக்கு என்ன பண்ணணும்னா, சாணம் மாட்டு சாணம் இருக்கும் பச்சையாக, அதை பேரலில் போட்டு ஒரு 2 நாளைக்கு அப்படியே கலக்கி வச்சுருந்துட்டு மறுபடியும் அதை தண்ணி ஊற்றி கலக்கி கலக்கி சுற்றி ஃபுல்லாக ஊற்றின்னு வரலாம். சில பேர் என்ன சொன்னாங்க, வண்டி சாணி எடுத்து கொட்டினா போதும், 1 டன்னு 2 டன்னுலாம் அப்படிலாம் கொட்டவே கூடாது. ஏற்கனவே ஒருத்தர் அது மாதிரி கொட்டி ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. நான் வந்து பேரலில் வச்சு கலக்கி கலக்கி தான் ஊற்றுவேன். ஊற்றுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த பழையபடியாக அந்த பச்சை கலரில் வந்துடும். அப்போ வந்து பிளான்டன் உற்பத்தி ஆகும். அதில் மீன் வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து வளரும். பாசினுடைய அளவு எவ்வளோன்னா 20, 25, 30 வரும். 30லேருந்து 35, 40 வரைக்கும் வரும். இது அளவுக்குள்ளே இருந்தால் தான் அதனுடைய அந்த வெள்ளைனுடைய அளவு மறைஞ்சால் தான், 40க்குள்ளே மறைஞ்சால் தான் கரெக்டான மீனுக்கு உண்டான ஹெல்த்தியான ஒன்று தண்ணி இருக்குதுன்னு அர்த்தம். இதுக்கு மேலே மறைஞ்சாக்கா மேலே போனால் தண்ணி பச்சை பாசி இல்லைன்னு அர்த்தம். கீழே சீக்கிரமாக 20, 25 மறைஞ்சாலும் அதிகமான பாசி அதிகம், அதை வந்து பாதி தண்ணி வெளியேற்றணும். அப்போ தான் அந்த 30லேருந்து 35, 40க்குள்ளே இருந்தால் தான் வந்து மீனுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற தண்ணியினுடைய தரம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், 4 மாதம் ஆச்சா, 4வது வாரம் ஃபஸ்ட்டு வாரத்துலேயே என்ன பண்ணுவேன், வலையை போட்டு ஏரஸ் பண்ணுவேன். போட்ட உடனே அந்த 1/4 கிலோலாம் விட்டுருவேன். அரை கிலோ சைஸு வருதா, 400 கிராம் வருதா, எல்லாத்தையும் உயிரோட பிடிச்சி வலையில் தனியாக வச்சுக்குவேன். என் வீடு பக்கமே ஒரு மெயின் ரோட்டில் இருக்குது. அங்கே எடுத்துமே முதல் ஸ்டார்டிங்கில் வந்து என்ன பண்ணேன், 150 ரூபா 150 ரூபா கிலோ உயிரோடவே. செத்து போன மீன்லாம் வாங்க மாட்டாங்க யாருமே. நான் உயிரை கொடுத்து பழக்கமாகி போச்சு. ஆனால் 150 ரூபா 150 ரூபா கிலோன்னு இங்கேயே வந்து ஞாயிற்றுக்கிழமைனா வாங்கி போனோம். குறைஞ்சது 200 கிலோ வாரம் வாரம் விற்றுருவேன். அப்போ வந்து மீன் கொஞ்சம் நான் வந்து விடுறது வந்து 2000 மீன் விடுவேன். ஆட்டோமேட்டிக் குறைய குறைய வந்துடும். ஒரு வருஷத்துக்கு வந்து நான் 3 வாட்டி அரெஸ்ட் பண்ணுறேன். நான் 3 வாட்டி நான் மீன் பிடிக்கிறேன். நான் 3 வாட்டி மீன் பிடிக்க சொல்ல என்ன ஆகுது, 3 2 6, கிட்டத்தட்ட எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் வந்து 60,000 ரூபாய்னா கூட 3 6 18, வருஷத்துக்கு வந்து 1,80,000 ரூபா எனக்கு பெனிஃபிட் கிடைக்குது எனக்கு. ஏன்னா இதில் வந்து நாங்களே எல்லாமே, என் பசங்க 2 பேர் இருக்கிறானுங்க, நான் இருக்கிறேன், வேந்த அழைச்சா என் மச்சான் ஒருத்தன் வருவான். ஆட்டோமேட்டிக்காக பிடிப்பான், எடுத்து போய் இங்கேயே வேர்ஹவுஸ் பண்ணி இங்கேயே விற்றுருவோம். இதனால் பெனிஃபிட்டு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு 30 சென்ட் குளத்தை வெட்டுங்க உங்கள் எந்த இடமா இருந்தால். ஆனால் மெயினாக என்னென்னா தண்ணி பக்காவாக இருக்கணும். தண்ணி இருந்தால் தான் வந்து மீனை வளர்க்க முடியும். தண்ணி இல்லாமல் கால்களாக வந்துட்டு தண்ணி இல்லைங்க அப்படின்னு சொன்னால் அது வேஸ்ட்டு தான். அது தண்ணி மெயினாக பார்த்துக்கணும். அப்புறமா மற்றெல்லாம் ஒன்று எல்லாமே ஈஸி தான். அதே நேரத்தில் வந்து எங்கன்னா பக்கத்தில் பயிற்சி கொடுத்தாங்கன்னா பயிற்சி எடுங்க. பயிற்சிக்கு மட்டும் போகாது இருக்குங்க. இப்போ கூட நான் எனக்கு பயிற்சி கொடுத்தா நான் எங்கே வேணாலும் போவேன். பக்கத்தில் இருந்தாக்கா பயிற்சி போனால் தான் புதுசு புதுசாக சொல்லுவாங்க. அதை தொழில்நுட்பம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவேன்.